நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C Diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, Smart Diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
அடுத்ததாக சென்னை திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தில் இருந்து தையல்நாயகி சுப்பிரமணியன் ஆட்சி அவர்கள் எழுபத்தி ஆறு ஊர் பற்றிய தாலாட்டு பாடலினை இங்கு பாட இருக்கின்றார்கள்.
வலம்புரியில் ஒரு சந்தை இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். ஆராரோ ஆரீரரோ ஆரீரரோ ஆராரோ ஆராரோ ஆரீரரோ ஆரீரரோ ஆராரோ. கண்ணான கண்ணு மணி நீ கை நிறைய அள்ளு மணி, என்ன வேணும் சின்ன மணி நீ ஏனழுதாய் சொல்லு மணி. வலம்பூரி சந்தையிலே நீ வாய் மூடாமல் அழுகின்றாய், வாங்கித்தாரேன் எல்லாத்தையும் நீ வாய் மூடி கொஞ்சம் சிரி. மலையாண்டி வாசலிலே நீ மகிழும்படி வாங்கித்தாரேன், வளையபட்டி மலையாண்டி நம்மை வாகை சூட வாழ்த்திடுதே. வலம்பூரி சந்தையுமே நம்மை வாங்கச் சொல்லி தூண்டிடுதே. எல்லா கடைக்கும் கூட்டி போறேன் உனக்கு எல்லாத்தையும் வாங்கித்தாரேன். மல்லிகாட்சி இருக்காக அவுக மகராசி பெத்த மக, வல்லவுக நல்லவுக அவுக வாணிபத்தில் தேர்ந்தவுக. தியாகராஜன் செட்டியாரின் தியாகச்சூடர் மல்லிகாட்சி, தங்கம் வைரம் வெள்ளி முத்து தாமீரம் எவர் சில்வர், மரச்சாமான் மங்கு சாமான் மாடர்ன் கிச்சன் சாமான்களும் குக்வேரும் கூல்பர்கும் கூல்ட்ரிங்ஸும் குக்கரும் குடும்பத்துக்கே தேவையான எல்லாமே இங்கிருக்கே. கல்யாண சீர்வரிசை இங்கு கண்மூடி வாங்கிடலாம். ஏகப்பட்ட ரகமிருக்கே, எல்லாம் எனி டயம் டெலிவரிக்கே. கல்யாண பந்தி போலே கடையெல்லாம் பலகாரம். பெற்றோரை தவிர பிற எல்லாமே வாங்கிடலாம். பென்சில் முதல் வீடு வரை வலம்பூரி சந்தையிலே. போனில் புக்கு பண்ணலாமே, பொருட்கள் தானா வீடு வந்திடுமே. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. எந்த ஊரு சொல்லிவிடு கண்ணே, உன்னை எப்படியும் சேர்த்திடுவேன். அந்த ஊரை சொல்லிவிடு, அழுகை கொஞ்சம் நிறுத்திவிடு. ஊரெல்லாம் சொல்லுகின்றேன், அதை உந்தன் காதில் போட்டுக்கிட்டு. யாரெல்லாம் அங்கு சொந்தமென்று அவர் பேரை எல்லாம் சொல்லி காட்டு. நகரத்தார் ஊர் நமக்கு கண்ணே தொண்ணூத்தாறு வட்டகையாம். நகரத்தார் நாம் இருக்க அவை நல்லதொரு கொட்டகையாம். எழுபத்தாறு ஊர் இருக்கு கண்ணே, ஏனோ சில மறைஞ்சிருச்சு. எல்லா ஊர்க்கும் கூட்டி போறேன் கண்ணே, எல்லை எல்லாம் காட்டித்தாரேன். ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. கோட்டை என்ற ஊர் இருக்கும் கண்ணே, கோட்டை என்றால் மூன்றிருக்கே. நாட்டரசன் கோட்டையுண்டு, நல்ல கண்ணாத்தா சாமியுண்டு. அளவா கோட்டை தேவ கோட்டை, அதில் எந்த கோட்டை உந்தன் கோட்டை. கோட்டைக்குள்ளே ஊர் இருக்கா, குழந்தை கங்கு யார் இருக்கா. பாட்டுக்குள்ளே ஊர் இருக்கே கண்ணே, பாட்டிலே பால் இருக்கே. குடி என்ற ஊர் இருக்கும் கண்ணே, குடியதுவோ ஆறிருக்கே.
அரியக்குடி ஆத்தங்குடி கண்ணே ஆழ வந்த காரைக்குடி, பனங்கோடி பலவாங்கோடி கண்ணே கீழே ஒரு பூங்கோடியாம். எந்த கூடி உந்தன் கூடி என் கண்ணே நீயும் கொஞ்சம் பாலை கூடி. மாமன் கூடி எந்த கூடி மயிலே அம்மா மாறியதும் எந்த கூடி. மண்ணின் குருவுக்கு ஆலங்குடி அவர் மகிமையை நீயும் தெரிஞ்சுக்கடி. ஊரென்ற ஊரிருக்கும் கண்ணே ஊருக்குள்ளே பத்திருக்கே. கண்டனூரா பள்ளத்தூரா கண்ணே கான்வென்ட் கோட்டையூரா, ஆனா தெக்கூர் செவ்வூரா கண்ணே அது இல்ல வெற்றியூரா. அமராவதி புதூரா கண்ணே அதற்கடுத்த ஒக்கூரா, சொக்கலிங்கம் புதூரா கண்ணே சொல்லு சொல்லு செம்பனூரா. எந்த ஊரு உன் ஊரு உனக்கு என்ன பேரு நீ யாரு, ஐயா யாரு ஆயா யாரு கண்ணே அவர்களுக்கும் சொந்தம் யாரு. அத்தை ஊரு எந்த ஊரு கண்ணே அண்ணன் தம்பி அவராறு, மாமாவுக்கும் என்ன தொழில் அவர் மலையாவுக்கும் போனவரா. ஐயாவுக்கும் என்ன தொழில் அவர் வட்டிக்கடை வைத்தவரா. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. புறமென்ற ஊரிருக்கும் கண்ணே புறம் கூட ஆறிருக்கே. நாச்சியா புறமதுவா நல்ல நடராச புறமதுவா, நாச்சியம்மா அங்கிருக்கா நமக்கு நல்லதெல்லாம் செஞ்சிருக்கா. சொக்கநாத புறமதுவா ரெண்டாம் லட்சுமி புறமதுவா, சோழ புறமதுவா சோலை கிளி உன் ஊரதுவா.
பட்டி என்ற ஊர் இருக்கும் கண்ணே, பட்டி என்றால் முவ்வேழு இருக்கே. வேகு பட்டி கல்லு பட்டி நெய் நந்தி வேந்தன் பட்டி நற்சாந்து பட்டி வளைய பட்டி கடியாபட்டி கம்மா கண்டவராயன் பட்டி உலகப்புகழ் பிள்ளையார் பட்டி உருகி பக்தர் பாடும் பட்டி மகிபாலன் பட்டி பனையபட்டி மதகு பட்டி மிதிலை பட்டி மருக ஒரு பட்டி சின்ன குட்டி குருவி கொண்டாம்பட்டி அந்த பட்டி சிறுகூடற் பட்டி கூட கண்ணே கீழச்சீவர் பட்டியுண்டு. சிறுபூவை அழுகாதே ஊருக்கு நாம் சிங்காரித்து செல்லலாமே. தேனி பட்டி ஆவணி பட்டி நாம் தேடிடுவோம் நேமத்தான் பட்டி பொன்னாம் புதுப்பட்டி கொன்னை மாறி கொப்பனாபட்டி ஊருக்கெல்லாம் கடைசியிலே உலகம் பட்டி தான் இருக்கு. இதில் எந்த பட்டி உந்தன் பட்டி எடுத்து சொல்லு வெள்ளக்கட்டி. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. அப்பச்சியும் என்ன பேரு, அன்பு ஆத்தாவும் என்ன பேரு, இப்படியே நீ அழுதா எப்படி நான் என்ன செய்வேன்? சிரி என்றால் சிரிப்பாயோ, நீயும் சரி என்று இருப்பாயோ? புரி என்றா உன் ஊர் இருக்கும் கண்ணே புரிகூட நாளிருக்கே. அழகாபூரி மூணிருக்கே மேலச்சீவல் பூரி ஒன்றிருக்கே. எந்த பூரி ஒந்தன் பூரி கண்ணே எடுத்து சொல்லி கொஞ்சம் சீரி. கடையெல்லாம் சுத்தி பார்ப்போம், நீ கண்டதெல்லாம் வாங்கி திம்போம். உலகமெல்லாம் வாங்கித்தாரே இங்கே ஊரெல்லாம் கடை போட்டு இருக்கு. வயலென்றா ஊர் இருக்கும் சின்ன வண்ண கிளி குறி சொல்லு. வயலென்றால் ஐந்திருக்கே அதில் வரப்பெல்லாம் நெல்லிருக்கே. சிறுவயலும் ரெண்டிருக்கே கண்ணே சிராவயலும் ஒன்றிருக்கே. புதுவயல் வயல், இதில் எந்த வயல் உந்தன் வயல்? மங்களமா உந்தன் ஊரும் மயக்கம் விட்டு நீயும் சொல்லு. மங்களத்தில் மூன்றிருக்கே எந்தன் மங்களமே என்ன சொல்ல. கொத்த மங்களமாம் அது ஒன்று, பட்ட மங்களமாம் அது ஒன்று, கடைசியிலே வந்ததாம் கண்ணே காளையார் மங்களமாம். விடை என்ன விடை என்ன கண்ணே விடுகதையை போலாச்சே. இடை என்ன கடை என்ன கண்ணே முதலென்ன உன் ஊராச்சே. கண்ணு மணி சிவந்துருச்சே, சின்ன கருத்த மணி சோந்துருச்சே. இன்னும் சில ஊர் இருக்கே, அவை எல்லாம் ஒன்று தான் இருக்கே. வரமென்றால் ராயவரம் நீயும் வாங்கி வந்த நல்ல வரம். ஏரி என்றால் பாக நேரி நீ உயர வேண்டும் படியேறி. சிலை என்றால் விரையாச்சிலை கண்ணே நீயும் ஒரு தங்கச்சிலை. குலமென்றால் கருங்குளமே நீயும் விட்ட கண்ணீர் பெருங்குளமே. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. தனிச்சா ஊரணியாம் தனிய ஒரு பிராமதியாம். பூலாங்குறிச்சி ஒன்றாம் கண்ணே பூ பூக்கும் குளிபீரையாம். அரிமளமாம் ராங்கியமாம் ஆனா முத்து பட்டினமாம். கண்டர மாணிக்கமாம் கல்லல் கானாடு காத்தானாம். கோணாபட்டு நெற்குப்பை அடுத்த மானகிரி சக்கந்தி. காஞ்சிப்பட்டு கண்ணு மணி நீயும் கை நிறைந்த செவ்வந்தி. நகரத்தார் ஊர் நமக்கு எழுபத்தாறு தான் இருக்கு. உலகத்தார் போற்றும்படி நமக்கு நல்ல பேரிருக்கு. கோயில் பல இங்கிருக்கு கண்ணே கோபுரங்கள் உயர்ந்திருக்கு. கோமகனே ஊருனக்கு கோட்டைக்குள்ளா ஒளிந்திருக்கு. மொத்தம் ஒரு எழுபத்தாறு அதில் உந்தன் ஊரை நினைத்து கூறு. மோகனமே சொல்லிவிடு, உன்னை முதல கொண்டு சேர்த்திடுவேன். வாகனமே சொல்லிவிடு, உன்னை வாடாமல் சேர்த்திடுவேன். சின்னக்காரு ஒன்றிருக்கு, அதில் சீக்கிரமே சென்றிடலாம். வண்ணக்காரு ரெண்டிருக்கு, ஒன்றை வாடகைக்கு எடுத்திடலாம். உரித்து பழம் தின்ன வேண்டாம் கண்ணே, உனக்கு உறிஞ்சிடவே ஜூஸ் இருக்கு. சிரித்தபடி கண்ணுறங்கு என் சின்ன கண்ணே கண்ணுறங்கு. ஸ்ரீராமர் துணையிருப்பார் கண்ணே, சீதையரும் துணையிருப்பார். ஸ்ரீதேவி துணையிருப்பார் கண்ணே, ஸ்ரீனிவாசன் துணையிருப்பார். ஸ்ரீகிருஷ்ணர் துணையிருப்பார் கண்ணே, சிவசக்தி துணையிருப்பார். சின்ன முத்தே கண்ணுறங்கு, எந்தன் சிப்பி முத்தே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பளித்த வாய்ப்பளித்த மல்லிகாஜி அவர்களுக்கும் அவர்களுடைய மகளிர் சங்கத்திற்கும் நன்றி.